என் பெயர் பிரதீபா. எனக்கு 21 வயது. எங்கள் குடும்பம் ரொம்பவும் ஏழ்மையானது. எனக்கு பின்னால் இன்னும் 2 தங்கைகள் இருந்தார்கள். அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய பொறுப்பு என் பெற்றோருக்கு இருந்தது. அந்த சமயத்தில்தான் எனக்கு ஒரு வரன் வந்தது. மாப்பிள்ளையை பார்க்கும்போது அவர் மிகவும் ஒல்லியாக சத்து குறைபாடு உள்ளவர் போல தான் தெரிந்தார். ஆனால் அந்த குடும்பம் ஊரிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பம். என் தங்கைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு என் பெற்றோர் இந்த சம்மதத்திற்கு சம்மதித்தார்கள். நானும் வேறு வழியின்றி சம்மதம் சொன்னேன். திருமணம் முடிந்து நான் புகுந்த வீட்டிற்கு சென்றேன். அங்கே என்னை வரவேற்றவர் அந்த வீட்டின் மூத்தவர். நான் அறைக்குள் சென்றதும் என் கணவரிடம் கேட்டேன், அத்தை எங்கே? யாரையுமே காணோமே என்று. அதற்கு அவர், அம்மாவுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து நடந்து கால் போயிடுச்சு. அதனால அவங்க எப்பவும் வீல் சேர்ல தான் இருப்பாங்க என்றார். பிறகு அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு பேரடியாக இருந்தது. என்னை வரவேற்ற அந்த நபர் என் மாமனார் அல்ல, என் கணவரின் அண்ணன். என் கணவர் சந்தோஷ் சிறு வயதாக இருக்கும்போதே பெற்றோர் இறந்துவிட்டதால் அவரோட அண்ணன் தான் அவரை வளர்த்திருக்கிறார். அண்ணனுக்கும் தம்பிக்கும் 20 வயது வித்தியாசம். அதனால் சந்தோஷ் அவரை அப்பா என்றே கூப்பிடுவார். அதனால் நானும் அவரை மாமனாராகவே மதிக்கத் தொடங்கினேன். அந்த வீட்டில் நான், என் கணவர், மாமனார் மற்றும் வீல் சேரில் இருக்கும் அத்தை என 4 பேர் இருந்தோம். நான் என் உடலமைப்பில் மிகுந்த அக்கறை கொண்டவள். தினமும் யோகா செய்வதால் என் உடலை மிகவும் கச்சிதமாக வைத்திருந்தேன். எங்களுக்கு திருமணமாகி 4 நாட்கள் ஆகியும் எனக்கும் சந்தோஷுக்கும் இடையே கணவன் மனைவிக்கான எந்த நெருக்கமும் ஏற்படவில்லை. சந்தோஷின் அண்ணனுக்கு சொந்தமாக பெரிய ஹோட்டல்கள் இருந்தன. அந்த தொழிலை கற்றுக்கொள்ள சந்தோஷை அவ்வப்போது வெளியே அனுப்பி வைப்பார். ஒரு நாள் இரவு சந்தோஷ் வீட்டிற்கு வந்திருந்தான். நாங்கள் அறையில் தூங்க சென்றோம். கதவை சாத்திய சில நிமிடங்களிலேயே யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. சந்தோஷ் கதவை திறந்தபோது அங்கே மாமனார் கையில் ஒரு கிளாஸ் பாலுடன் நின்று கொண்டிருந்தார். சந்தோஷ் அங்கேயே நின்று அந்த பாலை குடித்தான். நான் அதை பற்றி கேட்டபோது, அப்பாவுக்கு என் மேல ரொம்ப அக்கறை. இன்னைக்கு நம்ம முதலிரவு இல்லையா, அதான் பால் கொண்டு வந்தாரு என்று வெட்கப்பட்டான். ஆனால் அதன் பிறகு நாங்கள் நெருக்கமாக முயலும்போது எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, தூக்கம் வருது என்று கூறி சந்தோஷ் விளக்கை அணைத்துவிட்டு உறங்கிவிட்டான். மறுநாள் காலை சூரிய வெளிச்சம் முகத்தில் பட்டதும் எனக்கு விழிப்பு வந்தது. யாரோ ஜன்னலை திறந்திருந்தார்கள். நான் தூக்க கலக்கத்தில் அது சந்தோஷ் என்று நினைத்து அவன் கையை பிடித்து இழுத்தேன். சந்தோஷ், ஜன்னலை மூடுங்க, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கணும் என்றேன். திடீரென்று ஒரு குரல் கேட்டு நான் அதிர்ந்து போய் எழுந்தேன். அது சந்தோஷின் குரல் அல்ல, மாமனாரின் குரல். அவர் என் அறைக்குள் வந்து ஜன்னலை திறந்து நின்றிருந்தார். அந்த அறையில் நானும் அவரும் மட்டுமே இருந்தோம். நான் அப்போது நைட் கவுன் அணிந்திருந்தேன். அவர் என்னை ஒரு விசித்திரமான பார்வையால் உற்று பார்த்து கொண்டிருந்தார். எனக்கு மிகவும் கூச்சமாகவும் பயமாகவும் இருந்தது. உடனே போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டேன்.
சந்தோஷ் எங்கே மாமா என்று கேட்டேன். அவன் மொட்டை மாடியில் உடற்பயிற்சி செய்கிறான். நீயும் சீக்கிரம் கிளம்பி அங்கே வா என்று சொல்லிவிட்டு சென்றார். நான் வேக வேகமாக தயாராகி மொட்டை மாடிக்கு சென்றேன். அங்கே சந்தோஷ் வியர்க்க விறுவிறுக்க பயிற்சி செய்து கொண்டிருந்தான். திருமணமானதிலிருந்து எங்களுக்குள் எந்த நெருக்கமும் இல்லாததால் நான் அவன் அருகில் செல்ல முயன்றேன். அப்போது பின்னாலிருந்து மாமனாரின் குரல் கேட்டது. மருமகளே, நீ உடற்பயிற்சி செய்வது தப்பு. நான் உனக்கு சொல்லித் தருகிறேன் என்றார். எனக்கு அதில் பெரிய விவரம் தெரியாததால் அவர் சொல்வதை கேட்கலாம் என்று நினைத்தேன். அந்த மொட்டை மாடி மிகவும் பெரியதாக இருந்தது. அவர் எனக்கு பயிற்சி சொல்லிக் கொடுக்க தொடங்கினார். ஒரு கட்டத்தில் அவருக்கு பின்னால் நின்று என் இடுப்பில் கை வைத்து அழுத்தினார். சந்தோஷ் இதை கவனிக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து சந்தோஷை பார்த்து, சந்தோஷ், உனக்கு நேரமாகி விட்டது. நீ போய் குளித்துவிட்டு ஹோட்டலுக்கு போ என்றார். தம்பியும் அண்ணன் பேச்சை தட்டாமல் உடனே கீழே இறங்கி சென்றான். இப்போது மொட்டை மாடியில் நானும் மாமனாரும் மட்டுமே. அவர் எனக்கு பயிற்சி சொல்லிக் கொடுக்கிறேன் என்ற பெயரில் அடிக்கடி என் இடுப்பிலும் கைகளிலும் கை வைத்தார். அவருடைய தொடுதல் எனக்கு ஒருவிதமான நடுக்கத்தையும் அசௌகரியத்தையும் தந்தது. அவர் கண்கள் அலைபாய்வதைக் கண்டு என் மனதுக்குள் பயம் தொற்றிக் கொண்டது. அவருக்கு 42 வயதாகி இருந்தாலும் உடற்பயிற்சியினால் இன்னும் 30 வயது இளைஞனைப் போலவே மிடுக்காக இருந்தார். அவருடைய ஒவ்வொரு தொடுதலிலும் ஒரு விசித்திரமான ஆற்றல் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. அன்று மொட்டை மாடியில் அவர் என்னை புஷ் அப்ஸ் செய்ய சொன்னார். ஆனால் நான் அன்று தளர்வான ஆடைகளை அணிந்திருந்ததால் குனிந்து நிமிர்ந்து அந்த பயிற்சியை செய்ய தயங்கினேன். மாமா, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு. நான் கீழே போய் ஓய்வெடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தப்பித்தால் போதுமென அறைக்கு ஓடி வந்தேன். அறைக்குள் என் கணவர் சந்தோஷ் குளித்துவிட்டு வந்திருந்தார். நான் கதவை சாத்திவிட்டு அவரிடம் கோபமாக கேட்டேன். சந்தோஷ், நமக்கு கல்யாணமாகி 15 நாள் கூட ஆகல. ஆனா நீங்க உங்க அண்ணன் சொல்றதை அப்படியே கேக்குறீங்க. நமக்குள் இன்னும் கணவன் மனைவிக்கான எந்த நெருக்கமும் வரல. விடியற்காலையில நம்ம பெட்ரூம் ஜன்னலை அவர் வந்து திறக்கிறது உங்களுக்கு தப்பா தெரியலையா? அதற்கு சந்தோஷ் மிக சாதாரணமாக, பிரதீபா, அப்பா எதை செய்தாலும் அது நம்ம நன்மைக்குத்தான். அவர் என்னை வளர்த்தவர். அவர் மேல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு என்றான். அவன் அப்படி சொன்னதும் என்னால் மேலே பேச முடியவில்லை. சிறிது நேரத்தில் அவன் ஹோட்டல் வேலைக்கு கிளம்பி சென்றான். வீட்டில் நானும் என் அத்தையும் மட்டுமே இருந்தோம். அத்தை வீல் சேரில் இருப்பதால் அவர் எப்போதுமே சோகமாக தெரிவார். சில சமயம் என்னை பார்த்து பரிதாபப்படுவார். சில சமயம் சிரிப்பார். அன்று மாலை அவரிடம் பேச அவர் அறைக்கு சென்றேன். நான் நினைத்தது போல அவர் கடுமையானவர் அல்ல. என் கையை பிடித்து கொண்டு, பிரதீபா, நீ ரொம்ப அழகா இருக்கம்மா என்று அன்பாக பேசினார். ஆனால் அதே சமயம் மாமனார் அறைக்குள் நுழைந்ததும் அத்தை ஒருவித அச்சத்துடன் அமைதியாகிவிட்டார். வெயில் காலம் என்பதால் அறையில் புழுக்கம் அதிகமாக இருந்தது. ஒரு நாள் இரவு உணவின் போது நான் சந்தோஷிடம், ரொம்ப வேர்க்குது, ஒரு கூலர் வாங்கலாமா என்று கேட்டேன். அதற்கு மாமனார் குறுக்கிட்டு, கூலர் உடம்புக்கு ஆகாது. மொட்டை மாடியில் நல்ல காத்து வரும். அங்கேயே படுத்துக்கலாம் என்றார். எனக்கு அவர் மீது கோபம் வந்தது. இவ்வளவு பெரிய பணக்காரர் ஒரு கூலர் வாங்கக்கூட கஞ்சத்தனம் படுறாரே.
என்று நினைத்தேன். அன்று இரவு புழுக்கம் தாங்காமல் நாங்கள் மூவரும் மொட்டை மாடியில் படுத்தோம். சந்தோஷ் மீண்டும் வேலை விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. அவன் இல்லாதபோது மாமனாரோடு மொட்டை மாடியில் படுக்க எனக்கு தயக்கமாக இருந்தது. ஆனால் அறையில் இருக்கும் வெப்பத்தை தாங்க முடியாமல் ஒரு நாள் மொட்டை மாடிக்கு சென்றேன். அன்று அதிகாலை 3 மணி இருக்கும். நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தேன். திடீரென விழிப்பு வந்தபோது என் கை அவர் மீது இருப்பதை உணர்ந்து அதிர்ச்சியடைந்தேன். தூக்க கலக்கத்தில் தெரியாமல் நடந்துவிட்டது என்று நினைத்து உடனே கையை எடுத்துக்கொண்டு கீழே வந்துவிட்டேன். மறுநாள் இரவு மாமனார் என் அறைக்கு ஒரு பெரிய பெட்டியோடு வந்தார். மருமகளே, உனக்காக பட்டுப்புடவைகளும் விலையுயர்ந்த உடைகளும் வாங்கி வந்தேன். கொடுக்க மறந்துட்டேன் என்றார். அவர் என் மீது இவ்வளவு அக்கறை காட்டுகிறாரே என்று ஒரு நிமிடம் நெகிழ்ந்து போனேன். அந்த வீட்டின் அதிகாரம் முழுவதுமாக அவர் கையில்தான் இருந்தது. சந்தோஷ் வீட்டிற்கு வந்தான். ஆனால் அன்று இரவும் அவன் என்னை தொடாமல் ரொம்ப டயர்டா இருக்கு என்று சொல்லி தூங்கிவிட்டான். அவனது இந்த நடத்தை எனக்கு பெரும் ஏமாற்றத்தை தந்தது. அன்று நள்ளிரவு மாமனாரின் அறையிலிருந்து சத்தம் கேட்டது. அவர் தன் மனைவியிடம் எரிச்சலாக பேசிக் கொண்டிருந்தார். அத்தைக்கு உடல்நிலை சரியில்லாததால் அவரிடமிருந்து கணவருக்கான எந்த சுகமும் அவருக்கு கிடைக்கவில்லை என்பது புரிந்தது. எனக்கும் என் கணவரிடமிருந்து அதே போன்ற ஒரு புறக்கணிப்புதான் கிடைத்துக் கொண்டிருந்தது. மன உளைச்சலில் நான் மொட்டை மாடிக்கு சென்றேன். சிறிது நேரத்தில் மாமனாரும் அங்கே வந்தார். அவர் முகம் கோபத்தால் சிவந்திருந்தது. மாமா, என்ன ஆச்சு என்று கேட்டேன். அவர் என்னிடம் வெளிப்படையாக பேசினார். பிரதீபா, உனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. உனக்கு எல்லாம் தெரியும். என் மனைவிக்கு உடல்நிலை சரி இல்லாததால் எனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் கிடைக்கவில்லை. இதில் என் தப்பு என்ன இருக்கிறது என்றார். என்னுடைய நிலையும் அதேதான் என்பதால் என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அன்று மொட்டை மாடியில் கொசுக்கள் அதிகமாக இருந்ததால் நாங்கள் இருவரும் சேர்ந்து கொசுவலையை கட்டினோம். அப்போது எதிர்பாராத விதமாக அவர் பின்னாலிருந்து என்னை அணைத்தார். அந்த தொடுதல் எனக்கு தவறாக தெரியவில்லை. மாறாக ஒரு ஆணின் அரவணைப்புக்காக ஏங்கிக் கொண்டிருந்த என் மனதிற்கு அது இதமாக இருந்தது. அன்று இரவு என் கணவரிடமிருந்து கிடைக்காத அந்த நெருக்கத்தை மாமனார் எனக்கு கொடுத்தார். பல நாட்களாக தேடி வந்த தாம்பத்திய சுகம் எனக்கு அவரிடம் கிடைத்தது. மறுநாள் காலை நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். அவரும் உற்சாகமாக இருந்தார். அவர் எனக்கு பல பரிசுகளை வாங்கிக் கொடுக்கத் தொடங்கினார். இருவருமே ஒருவருக்கொருவர் துணையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறினோம். மாமனாருக்கும் எனக்கும் இடையிலான அந்த ரகசிய உறவு தொடர்ந்து கொண்டிருந்தது. சந்தோஷ் பெரும்பாலும் ஹோட்டல் வேலையிலேயே மூழ்கியிருந்தான். அவன் வீட்டிற்கு வரும் நேரங்களில் கூட ஒரு அந்நியனைப் போலவே என்னிடம் நடந்து கொண்டான். அவனது இந்த மௌனம் எனக்கு பெரிய நிம்மதியை தந்தது. ஏனென்றால் மாமனார் மூலம் எனக்கு கிடைத்த அந்த நெருக்கமும் விலையுயர்ந்த பரிசுகளும் என்னை ஒரு மாயை உலகிலேயே வைத்திருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த நிம்மதி குலைந்தது. அன்று மதியம் வீட்டில் யாரும் இல்லாத நேரம். நான் மாமனார் வாங்கி தந்த புதிய பட்டுப்புடவையை அணிந்து கண்ணாடி முன் நின்று அழகு பார்த்து கொண்டிருந்தேன்.
அப்போது பின்னால் சக்கர நாற்காலியின் சத்தம் கேட்டது. திரும்பிப் பார்த்தேன். அத்தை வாசலில் அமர்ந்து என்னையே உற்றுப் பார்த்துக் கொண்டிருந்தார். அவர் கண்களில் கண்ணீரும் அதே சமயம் ஒருவித எச்சரிக்கையும் தெரிந்தது. நான் பதற்றத்துடன் புடவையை சரி செய்து கொண்டு அவர் அருகில் சென்றேன். என்ன அத்தை, ஏதும் வேணுமா என்று கேட்டேன். அவர் மெல்ல என் கையை பிடித்து தன் அறைக்கு வருமாறு சைகை காட்டினார். அவரது அறைக்கு சென்றதும் அவர் கைகூப்பி என்னிடம் ஏதோ சொல்ல முயன்றார். அவரால் பேச முடியாது. ஆனால் அவர் கண்கள் ஏதோ ஒரு பெரிய ஆபத்தை உணர்த்துவது போல இருந்தது. அவர் மெல்ல ஒரு பழைய புகைப்படத்தை எடுத்து என்னிடம் காட்டினார். அது சந்தோஷ் மற்றும் மாமனாரின் பழைய புகைப்படம். அதில் சந்தோஷின் கழுத்தில் ஒரு பெரிய தழும்பு இருந்தது. அத்தை அந்த தழும்பை காட்டி பிறகு தன் கால்களை காட்டினார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அன்று இரவு மாமனார் மொட்டை மாடிக்கு வந்தபோது அவர் முகம் வழக்கத்திற்கு மாறாக கடுமையாக இருந்தது. அத்தையுடன் இன்று என்ன பேசினாய் என்று அவர் கேட்ட விதம் எனக்கு நடுக்கத்தை தந்தது. ஒன்றும் இல்லையே மாமா என்று நான் மழுப்பினேன். அடுத்த 2 நாட்களில் சந்தோஷ் வெளியூரிலிருந்து திரும்பினான். அன்று இரவு அவன் என் அறைக்கு வந்தபோது அவன் கண்களில் ஒரு விசித்திரமான பயம் தெரிந்தது. நான் அவனிடம் பேச முயன்றபோது அவன் கதவை தாளிட்டுவிட்டு என் அருகில் வந்தான். பிரதீபா, நான் சொல்வதை கவனித்து கேள். நீயும் நானும் இந்த வீட்டை விட்டு உடனே வெளியேற வேண்டும். அப்பா உன்னை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துகிறார். என் அம்மாவுக்கு விபத்து நடந்ததற்கே அவர்தான் காரணம். இப்போது உன்னையும் என்று அவன் முடிப்பதற்குள் மாமனார் கதவை தட்டினார். சந்தோஷ் சட்டென்று அமைதியானான். மாமனார் கையில் அதே பால் கிளாசுடன் நின்றிருந்தார். சந்தோஷ், இந்த பாலை குடித்துவிட்டு தூங்கு. நாளை காலை சீக்கிரம் ஹோட்டலுக்கு போக வேண்டும் என்றார். சந்தோஷ் மறுப்பேதும் சொல்லாமல் அந்த பாலை குடித்தான். சிறிது நேரத்திலேயே சந்தோஷ் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றான். அன்று இரவு மாமனார் என் அறைக்கு வந்து என் அருகில் அமர்ந்தார். சந்தோஷ் சொன்னதை நீ நம்பாதே பிரதீபா, அவனுக்கு மனநிலை சரியில்லை என்று அவர் சொன்னபோது அவர் குரலில் இருந்த அந்த அதிகாரம் என்னை அச்சுறுத்தியது. சந்தோஷின் அந்த பேச்சுக்கும் அத்தையின் அந்த எச்சரிக்கைக்கும் பின்னால் ஏதோ ஒரு பயங்கரமான உண்மை மறைந்திருப்பதை நான் உணர்ந்தேன். இந்த சொகுசு வாழ்க்கையும் ரகசிய உறவும் ஒரு பெரிய வலையா? நான் இப்போது எங்கே செல்வது? என் கணவனை நம்புவதா அல்லது எனக்கு தேவையான சுகத்தை தரும் மாமனாரை நம்புவதா? நண்பர்களே, இந்த கதையை தொடர மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்று இரவு நான் மொட்டை மாடியில் நின்றிருந்தபோது கீழே யாரோ ஒருவர் என்னை கண்காணித்துக் கொண்டிருப்பதை உணர்ந்தேன். அது ஒரு மர்ம மனிதன். இந்த வீட்டின் இருண்ட ரகசியங்கள் மெல்ல வெளிவரத் தொடங்கின. மறுநாள் காலை விடிந்தபோது என் மனம் பாரமாக இருந்தது. சந்தோஷ் இன்னும் ஆழ்ந்த உறக்கத்திலேயே இருந்தான். மாமனார் கொடுத்த அந்த பாலில் ஏதோ பலமான மயக்க மருந்து இருப்பதை என்னால் உணர முடிந்தது. அத்தை காட்டிய அந்த புகைப்படம் என் கண்ணுக்குள்ளேயே நின்றது. சந்தோஷின் கழுத்தில் இருந்த அந்த தழும்புக்கும் அத்தையின் முடக்கப்பட்ட கால்களுக்கும் என்ன சம்பந்தம்? குழப்பத்துடன் நான் சமையலறைக்கு சென்றபோது மாமனார் அங்கே யாருடனோ ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தார். நான் வருவதைக் கண்டதும் சட்டென்று பேச்சை நிறுத்தினார். என்ன மருமகளே, ராத்திரி சரியா தூக்கம் வரலையா? முகம் ஒரு மாதிரி இருக்கு என்றார் அந்த தந்திரமான சிரிப்புடன். இல்ல மாமா, சந்தோஷ் இன்னும் எந்திரிக்கல, அதான் பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு நான் அங்கிருந்து நகர முயன்றேன். அப்போது அவர் என் கையை அழுத்தி பிடித்தார். அவன் எந்திரிக்க மாட்டான் பிரதீபா. அவனுக்கு ஓய்வு தேவை. நீயும் உன் தங்கச்சிகளும் நல்லா இருக்கணும்னா நான் சொல்றத மட்டும் கேளு. இன்னைக்கு ராத்திரி நான் ஒரு விசேஷமான நகையை உனக்காக வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு என் கழுத்தை சுற்றி இருந்த சங்கிலியை தடவினார். அவர் கண்கள் ஒரு வேட்டையனைப் போல மின்னின. அவர் வெளியேறியதும் நான் நேராக அத்தையின் அறைக்கு ஓடினேன். அத்தை என்னை பார்த்ததும் பதற்றமடைந்தார். என்னிடம் ஒரு பழைய டைரியை கொடுத்தார். அதில் அவர் திக்கி திக்கி எழுதியிருந்த சில வரிகள் என்னை உறைய வைத்தன. அவன் ஒரு மனிதனே இல்லை. சொத்துக்காக தன் தம்பியையே ஒரு பொம்மையாக மாற்றிவிட்டான். அவனுக்கு பிள்ளை வரம் இல்லை என்பதற்காக உன்னை இந்த வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறான். சந்தோஷுக்கு கொடுக்கப்படும் பாலில் விஷம் இருக்கிறது. அவன் மெல்ல மெல்ல தன் ஆண்மையை இழந்து வருகிறான். என்னை வீல்சேரில் உட்கார வைத்ததும் அவன்தான். டைரியை படித்து முடித்தபோது என் கை கால்கள் நடுங்கின. எனக்கு தரப்பட்ட சுகமும் நகைகளும் உடைகளும் வெறும் ஆசை வார்த்தைகள். நான் ஒரு வாடகை தாயாக பயன்படுத்தப்படுகிறேன் என்பது புரிந்தது. அன்று மாலை சந்தோஷ் கண் விழித்தான். அவன் கண்கள் சிவந்து போயிருந்தன. நான் அவனிடம் அத்தையின் டைரியை காட்டினேன். அவன் அதை பார்த்ததும் கதறி அழுதான். பிரதீபா, எனக்கு தெரியும். ஆனா என்னால ஒண்ணும் பண்ண முடியல. நான் குடிக்கிற பால்ல மருந்து இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா அதை மறுத்தா அவன் என்னை கொன்னுடுவான். நம்ம அத்தையை மாடியில இருந்து தள்ளிவிட்டதே அவன்தான் என்றான். நாங்கள் இருவரும் அங்கிருந்து தப்பிக்க திட்டமிட்டோம். அன்று இரவு மாமனார் நகைகளுடன் வருவார். அந்த நேரத்தில் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று முடிவு செய்தோம். இரவு 11 மணி. மொட்டை மாடியில் மாமனார் எனக்காக காத்து கொண்டிருந்தார். கையில் ஒரு வைர நெக்லஸ் மின்னியது. நான் நடுக்கத்துடன் அவர் அருகில் சென்றேன். வா பிரதீபா, உனக்காகத்தான் இதை கொண்டு வந்தேன். சந்தோஷ் தூங்கிட்டான்ல என்றார். நான் மெல்ல தலையாட்டினேன். அவர் அந்த நகையை என் கழுத்தில் மாட்ட முற்படும்போது திடீரென பின்னால் ஒரு நிழல் தெரிந்தது. நான் பார்த்த அந்த மர்ம மனிதன் அங்கே நின்றிருந்தான். அவன் கையில் ஒரு கேமரா இருந்தது. மாமனார் பதறிப்போய், யார் நீ? இங்கே எப்படி வந்தாய் என்று கத்தினார். அந்த மர்ம மனிதன் மெல்ல தன் முகமூடியை கழற்றினான். அதை பார்த்ததும் மாமனாரின் முகம் வெளிறிப் போனது. நீயா என்று அலறினார். அந்த மர்ம மனிதன் வேறு யாருமல்ல, பல ஆண்டுகளுக்கு முன் விபத்தில் இறந்துவிட்டதாக சொல்லப்பட்ட மாமனாரின் தம்பி, அதாவது சந்தோஷின் இன்னொரு அண்ணன். நண்பர்களே, இறந்ததாக சொல்லப்பட்ட அந்த நபர் உயிரோடு வந்தது எப்படி? அவருக்கும் மாமனாருக்கும் என்ன பகை? பிரதீபாவுக்கும் சந்தோஷும் இந்த சிக்கலில் இருந்து தப்பித்தார்களா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரியணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாமனாரின் முகம் பேயடித்தது போல் மாறியது. பரத், நீ எப்படி? நீதான் அந்த விபத்துல இறந்துட்டியே என்று நாக்கு தழுதழுக்க கேட்டார். பரத் ஆக்ரோஷமாக சிரித்தான். இறந்துட்டேன்னு நீ நினைச்சியா? இல்ல நான் சாகணும்னு நீ ஆசைப்பட்டியா? சொத்துக்காக என் காரை பள்ளத்துல தள்ளிவிட்டு நான் செத்துட்டேன்னு ஊரை நம்ப வச்சல்ல. ஆனா கடவுள் புண்ணியத்துல நான் பிழைச்சிட்டேன். இத்தனை வருஷமா நீ செஞ்ச பாவங்களை ஒண்ணு ஒண்ணா வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தேன் என்றான் பரத். மாமனார் உடனே சுதாரித்துக் கொண்டு, இதோ பாரு பரத். இப்போ எதுக்கு பழைய கதையெல்லாம்? நமக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம். உனக்கு எவ்வளவு பணம் வேணும் என்று பேரம் பேசத் தொடங்கினார். பணம் எனக்கு வேண்டாம். என் தம்பி சந்தோஷோட வாழ்க்கையை நீ அழிச்சதுக்கும் அத்தையை முடமாக்குனதுக்கும் நீ பதில் சொல்லி ஆகணும். இன்னைக்கு நீ இந்த மருமக பொண்ண ஏமாத்தி வச்சுக்கிற எல்லா ரகசியமும் இந்த கேமராவுல பதிவாகி இருக்கு என்று பரத் கேமராவை காட்டினான். மாமனார் கோபத்தின் உச்சிக்கு சென்றார். என்கிட்டயே விளையாடுறியா என்று கத்திக்கொண்டே மொட்டை மாடியில் இருந்த ஒரு இரும்பு கம்பியை எடுத்தார். நான் பயத்தில் அலறினேன். அப்போது அறைக்குள் மயக்க நிலையில் இருந்த சந்தோஷ் எப்படியோ தட்டு தடுமாறி மொட்டை மாடிக்கு வந்து சேர்ந்தான். தன் அண்ணன் பரத்தை பார்த்ததும் சந்தோஷ் அதிர்ச்சியில் உறைந்தான். பரத் அண்ணா, நீங்க உயிரோட இருக்கீங்களா என்று ஓடிப்போய் அவனை கட்டிக்கொண்டான். ஆமா சந்தோஷ், உனக்கு அந்த பாவி பால்ல மருந்து கலந்து கொடுத்து உன்னை ஒரு நோயாளி மாதிரி மாத்திட்டான். இப்போ இந்த வீட்டை விட்டு நாம கிளம்புறோம் என்றான் பரத். மாமனார் கம்பியால் பரத்தை தாக்க முயன்றார். ஆனால் பரத் லாவகமாக விலகி மாமனாரை தள்ளிவிட்டான். மாமனார் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். அப்போது மொட்டை மாடிக்கு அத்தை தன் சக்கர நாற்காலியில் கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தார். அவர் கண்களில் இன்று பயமில்லை, மாறாக ஒரு தீர்க்கமான முடிவு தெரிந்தது. அத்தை தன் கையில் இருந்த ஒரு செல்போனை காட்டினார். அதில் போலீஸ் லைனில் இருந்தது. நீ பேசுவேன்னு நான் நினைக்கல. ஆனா நீ செஞ்ச பாவத்துக்கு இன்னைக்கு முடிவு வந்துடுச்சு என்பது போல அவர் பார்வை இருந்தது. சிறிது நேரத்தில் சைரன் சத்தம் கேட்டது. போலீசார் வீட்டிற்குள் நுழைந்தனர். பரத் தன்னிடம் இருந்த ஆதாரங்களை போலீசாரிடம் ஒப்படைத்தான். மாமனார் செய்த கொலை முயற்சி, மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றுதல் என அனைத்து புகார்களும் பதிவாகின. போலீசார் மாமனாரை கைது செய்து இழுத்து சென்றனர். போகும்போது அவர் என்னை ஒரு தீய பார்வையுடன் பார்த்தார். ஆனால் இப்போது எனக்கு பயமில்லை. நான் சந்தோஷின் கையை பிடித்து கொண்டேன். அடுத்த சில நாட்களில் பரத் அண்ணனின் உதவியுடன் சந்தோஷுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவனது உடலில் இருந்த அந்த மருந்தின் தாக்கம் மெல்ல மெல்ல குறையத் தொடங்கியது. அத்தையும் மெல்ல தேறி வந்தார். மாமனார் கைது செய்யப்பட்ட பிறகு அந்த பெரிய மாளிகை ஒரு நிசப்தத்தில் ஆழ்ந்தது. போலீஸ் ஜீப் சென்ற சத்தம் கேட்ட பிறகு நான் மொட்டை மாடியில் அப்படியே அமர்ந்து விட்டேன். என் கண்கள் தானாகவே கண்ணீரை சிந்தின. இத்தனை நாட்கள் நான் எதை அன்பு என்று நினைத்தேனோ அது ஒரு சிலந்தி வலை என்பது இப்போதுதான் புரிந்தது. பரத் அண்ணா என் அருகில் வந்து அமர்ந்தார். பிரதீபா, அழாதே. நீ எந்த தப்பும் செய்யல. வறுமையும் சூழ்நிலையும் உன்னை ஒரு தப்பான மனுஷனை நம்ப வச்சிருச்சு. ஆனா இனிமே அப்படி நடக்காது என்று ஆறுதல் கூறினார். சந்தோஷ் இன்னும் முழுமையாக தேறவில்லை என்றாலும் அவன் கண்களில் இப்போது ஒரு தெளிவு இருந்தது.
அவன் என் கைகளை மெல்ல பற்றினான். என்னை மன்னிச்சிடு பிரதீபா. அவன் என் அண்ணன் இல்லை, ஒரு மிருகம்னு தெரிஞ்சும் என்னால அவனை எதிர்க்க முடியல. பயமும் அவன் கொடுத்த அந்த மருந்தும் என்னை ஒரு கோழையா மாத்திடுச்சு. ஆனா இனிமே நான் உன்னை பார்த்துப்பேன் என்றான் தழுதழுத்த குரலில். அடுத்த சில வாரங்கள் மாற்றங்களுக்கான காலமாக இருந்தது. பரத் அண்ணா சிறந்த மருத்துவமனைகளை வரவழைத்து சந்தோஷுக்கு சிகிச்சை அளித்தார். அவன் உடலில் இருந்த நச்சுத்தன்மை மெல்ல மெல்ல நீங்கியது. அத்தையின் துணிச்சல். அத்தை இப்போது தைரியமாக பேசத் தொடங்கினார். அவருக்கு தேவையான பிசியோதெரபி சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டன. குடும்ப பொறுப்பு. மாமனாரின் ஹோட்டல் தொழிலை இப்போது பரத் அண்ணா பொறுப்பேற்று நடத்தத் தொடங்கினார். அதில் சந்தோஷையும் ஒரு பங்காளியாக மாற்றி அவனுக்கு தொழில் நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். ஒரு நாள் மாலை நான் என் அறைக்குள் இருந்தபோது சந்தோஷ் உள்ளே வந்தான். அவன் கையில் ஒரு சிறிய பெட்டி இருந்தது. இது என்ன என்று கேட்டேன். அவன் அந்த பெட்டியை திறந்து என்னிடம் கொடுத்தான். அதற்குள் ஒரு எளிய தங்க சங்கிலி இருந்தது. இது அப்பா சம்பாதிச்ச பணத்துல நான் உனக்காக வாங்கினது இல்ல. நான் முதல் முறையா ஹோட்டல் கணக்குகளை பார்த்து வாங்கின சம்பளத்துல உனக்காக வாங்கினது. அந்த மாளிகையும் அவர் கொடுத்த வைரங்களும் நமக்கு வேண்டாம். இந்த எளிய வாழ்க்கையே போதும் என்றான். நான் நெகிழ்ந்து போனேன். அன்று இரவு நாங்கள் மீண்டும் மொட்டை மாடிக்கு சென்றோம். ஆனால் இன்று அங்கே பயமில்லை. ஒருவரை ஒருவர் ஏமாற்றும் எண்ணமில்லை. குளிர்ச்சியான நிலவொளியில் நான் சந்தோஷின் தோளில் சாய்ந்து கொண்டேன். ஒரு வழியாக எங்களுக்குள் இருக்க வேண்டிய அந்த உண்மையான தம்பதி உறவு மலரத் தொடங்கியது. இருண்ட மேகங்கள் கலைந்து என் வாழ்க்கையில் ஒரு அழகான விடியல் பிறந்தது. அத்தையின் புன்னகையும் சந்தோஷின் அன்பும் பரத் அண்ணாவின் துணையும் எனக்காக ஒரு புதிய உலகத்தை உருவாக்கியது. நாட்கள் உருண்டோடின. அந்த மாளிகையில் இப்போது பயத்திற்கு பதிலாக அமைதி குடிகொண்டிருந்தது. சிறையில் இருக்கும் மாமனார் மீது வழக்குகள் பலமாக இருந்ததால் அவருக்கு நீண்ட கால தண்டனை உறுதியானது. ஆனால் அவர் விட்டு சென்ற கசப்பான நினைவுகளை அந்த வீட்டை விட்டு துரத்த நாங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்தோம். ஒரு நாள் காலை என் தந்தை வீட்டிற்கு வந்திருந்தார். பிரதீபா, உன்னை இவ்வளவு பெரிய கஷ்டத்துல தள்ளி விட்டுட்டோமேனு உன் அம்மாவும் நானும் தூக்கமே இல்லாம தவிச்சோம். எங்களை மன்னிச்சிடுமா என்று கண்ணீர் மல்க கூறினார். நான் அவர் கைகளை பற்றி கொண்டேன். பரவாயில்லைப்பா, அது அப்போதைய சூழ்நிலை. ஆனா இப்போ பாருங்க, சந்தோஷ் குணமாயிட்டாரு. எங்களுக்கு துணையா பரத் அண்ணா இருக்காரு. இனிமே என் தங்கச்சிகளோட படிப்பை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று தைரியம் சொன்னேன். மாமனார் கொடுத்த அந்த விலையுயர்ந்த வைர நகைகளையும் பட்டு புடவைகளையும் நான் என்ன செய்தேன் தெரியுமா? அவற்றை விற்று வரும் பணத்தை ஒரு அறக்கட்டளைக்கு வழங்க முடிவு செய்தேன். வஞ்சகத்தாலும் ஏமாற்று வேலைகளாலும் வந்த அந்த பணம் எளிய மக்களின் மருத்துவ உதவிக்காக பயன்படட்டும் என்று நினைத்தேன். அன்று மாலை ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. அத்தை பிசியோதெரபி சிகிச்சையின் பலனாக தன் சக்கர நாற்காலியை விட்டு எழுந்து மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்தார். நாங்கள் அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்தினோம். அவர் என் அருகில் வந்து, நீ இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிமா. நீ மட்டும் அன்னைக்கு தைரியமா இல்லனா அந்த பாவி எங்களை அழிச்சிருப்பான் என்று என் நெற்றியில் முத்தமிட்டார்.
சந்தோஷ் இப்போது ஹோட்டல் நிர்வாகத்தில் மிகச் சிறப்பாக செயல்படுகிறான். அவன் முகத்தில் இப்போது ஒரு புதிய பொலிவும் தன்னம்பிக்கையும் தெரிகிறது. இரவு நிலவொளியில் நாங்கள் இருவரும் மொட்டை மாடியில் அமர்ந்திருந்தோம். பிரதீபா, வாழ்க்கையில நிறைய தப்பு பண்ணிட்டேன். ஆனா இனிமே உன் கண்ணுல ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராம பார்த்துப்பேன். இது சத்தியம் என்றான் சந்தோஷ். என் கைகளை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு. அந்த மொட்டை மாடி ஒரு காலத்தில் எனக்கு பயத்தை தந்தது. ஆனால் இன்று அங்கிருந்து வீசும் காற்று எனக்கு விடுதலையையும் நிம்மதியையும் தருகிறது. பேராசை கொண்ட ஒரு மனிதன் தன் குடும்பத்தையே சிதைக்க முயன்றான். ஆனால் உண்மையின் பலமும் குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமையும் மீண்டும் எங்களை ஒன்றிணைத்தது. வாழ்க்கை எனக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. வெளிப்புற தோற்றத்தையும் பணத்தையும் பார்த்து எதையும் எடை போடக்கூடாது. உண்மையான குணம் என்ன என்பதை புரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கை அழகாகும். இப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஒரு உண்மையான மனைவியாக, ஒரு நல்ல மருமகளாக, ஒரு தைரியமான பெண்ணாக. பணம், சொத்து, சுகம் ஆகியவற்றை விட நேர்மையும் உண்மையான அன்பும் தான் ஒரு குடும்பத்தை தாங்கி பிடிக்கும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அந்த இருண்ட மாளிகையில் இருந்து வெளியேறி நாங்கள் அனைவரும் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினோம். வறுமையில் தொடங்கி, சூழ்ச்சியில் சிக்கி, பிறகு தன் தைரியத்தால் ஒரு பெண் எப்படி தன் வாழ்க்கையை மீட்டெடுத்தாள் என்பதுதான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு புதிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.